பட்டிவீரன்பட்டி பத்திரகாளியம்மன் திருக்கோவிலில் ஆயிரத்து ஐநூறு பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி இந்து நாடார்கள் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிளக்கு பூஜை அதிகாலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் பட்டிவீரன்பட்டி மற்றும் அண்ணாநகர், காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லட்சார்ச்சனை மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பட்டிவீரன்பட்டி இந்து நாடார்கள் உறவின் முறை பரிபாலன சங்க தலைவர் முரளி, சங்க செயலாளர் மோகன்குமார் ஆகியோர் தலைமை வகித்தனர். திருவிளக்கு பூஜையில் நளினி மோகன் அருணாச்சலம், சுமதி முரளி ஆகியோர் முன்னின்று நடத்தினார்கள். ஆயிரத்து எட்டு குங்கும பூஜை மற்றும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் என் எஸ் வி வி பள்ளிகளின் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள், என் எஸ் வி வி மெட்ரிக் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆதியப்பன் தலைமையில் திருவிளக்கு திருப்பணியில் ஈடுபட்டனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு இந்து நாடார்கள் உறவின் முறை பரிபாலன சங்கத்தின் நிர்வாகிகள் உபதலைவர் கோபிநாத், இணைச் செயலாளர் அன்புச்செழியன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் தீனதயாளமூர்த்தி, சிவசங்கர் என்ற பிரசன்னா, காமராஜ், செந்தில்குமரன், ஞானசேகரன், முருகானந்தன், விஜயவேல், நிர்மல், பிரசன்னா, லட்சுமணமூர்த்தி, வெங்கடேசன் ஆகியோர் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
பத்ரகாளி சக்தி நீலி பராசக்தி நீயே, பராசக்தி நீயே, கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே. பத்ரகாளி சக்தி நீலி பராசக்தி நீயே, பராசக்தி நீயே, கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே. கத்துக்கடல் சூழ்மயிலை காவலம்மா நீயே, கத்துக்கடல் சூழ்மயிலை காவலம்மா நீயே, முத்துமாரி துர்க்கையென வந்தருளும் தாயே, வந்தருளும் தாயே. பத்ரகாளி சக்தி நீலி பராசக்தி நீயே, கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே.
காற்றாகி மழையாகி காப்பது உன் பாடு, காப்பது உன் பாடு. நூற்றாண்டு பலவாக அருள்வது உன் வீடு, அருள்வது உன் வீடு. காற்றாகி மழையாகி காப்பது உன் பாடு, நூற்றாண்டு பலவாக அருள்வது உன் வீடு. ஏற்றார்க்கு இரவு பகல் துணை நிற்கும் தேவி, தேவி. ஏற்றார்க்கு இரவு பகல் துணை நிற்கும் தேவி, நோற்றார்க்கு வேண்டுவதை தந்தருளும் காளி, தந்தருளும் காளி. பத்ரகாளி சக்தி நீ பராசக்தி நீயே, கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே. வேம்போடு அரச மரம் இணைந்தது உன் எல்லை, இணைந்தது உன் எல்லை. பாம்போடு தேரை வளர்த்தலம் வேறு இல்லை, தலம் வேறு இல்லை. வேம்போடு அரச மரம் இணைந்தது உன் எல்லை, பாம்போடு தேரை வளர்த்தலம் வேறு இல்லை. வீம்போடு மறுத்தார்க்கும் விரைந்தருளும் செல்வி, விரைந்தருளும் செல்வி. வீம்போடு மறுத்தார்க்கும் விரைந்தருளும் செல்வி, காம்போடு மலர் படைத்து கை தொழுதேன் காளி, கை தொழுதேன் காளி. பத்ரகாளி சக்தி நீ பராசக்தி நீயே, கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே. இங்கே நீ வள்ளுவர்க்கே அருள் தந்தாய் அன்று, அருள் தந்தாய் அன்று. பொங்கி வரும் அன்பர் தொகை பெருகுதம்மா இன்று, பெருகுதம்மா இன்று. இங்கே நீ வள்ளுவர்க்கே அருள் தந்தாய் அன்று, பொங்கி வரும் அன்பர் தொகை பெருகுதம்மா இன்று. திங்களோடு செங்கதிரும் விழியாகும் சூலி, விழியாகும் சூலி. திங்களோடு செங்கதிரும் விழியாகும் சூலி, மங்களங்கள் தர வந்தாய் மாமயிலை காளி, மாமயிலை காளி. பத்ரகாளி சக்தி நீலி பராசக்தி நீயே, பராசக்தி நீயே. கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே, விழித்தாயே. கத்துக்கடல் சூழ்மயிலை காவலம்மா நீயே, காவலம்மா நீயே. முத்துமாரி துர்க்கையென வந்தருளும் தாயே, வந்தருளும் தாயே. பத்ரகாளி சக்தி நீ, பராசக்தி நீயே, பராசக்தி நீ. கொத்து மலர் உனது முகம் போல விழித்தாயே, விழித்தாயே. அடி முத்து முத்து மாரி இந்த பித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச புத்தோ என்னடி. மஞ்ச குடக்காரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி, பம்பை காரி இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரி இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாரி இந்த பித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச புத்தோ என்னடி.
பிரார்த்தனை நாம் இவ்வளவு நேரம் செய்த பூஜை பூஜைக்கு உரிய பலன்களை அன்னையிடமிருந்து கேட்டு வாங்கிக் கொள்வோம். கண்களை மூடி இருதய கமலத்தில் அம்பிகை வீற்றிருப்பதை காணுக. ஒரு நிமிஷம் எல்லாரும் நம்ம இருதய சக்கரத்துல அம்பிகை வீற்றிருக்கிறாங்க பாருங்க.
அந்த நீங்க பூஜை செய்த அனைத்து பொருள்களையும் கீழே போடாம சிவமாதா விட்டு போடுங்க.
வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்பு ரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும்.
வேஸ்ட் பண்ணாம யாரும் கீழே போடாதீங்க. அந்த பூஜை பொருள்கள் அனைத்தையும்
நாராயணன் தங்கச்சி
வழிபட்டீங்க. இப்ப கொஞ்சம் அமைதி காத்து வரிசையா செல்லுங்கள்.
தண்ணீரில் வேறுந்தான் ஓடி ஓடி தேடுது, புயலில் பூவுந்தான் போராடுது, அலைகின்ற ஆடிது தாயை தேடி ஓடுது, சிந்தி வச்ச கண்ணீரில் நீராடுது. துயரங்கள் உயருதம்மா கழுத்து வரை வெள்ளமா, அத்தனையும் தெரிஞ்சிருந்தும் கல்லு போல உள்ளமா. இது ஒரு தாமதமா இதுதான உன்மதமா, வா தாயி எட்டு வச்சு வா தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வா தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வா தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வா தாயி பொட்டு வச்ச மகமாயி.
மாடியில இருக்கவங்களுக்கு தேங்காய் உடைக்க மா- மேல மாடிக்கு வர்றாங்கப்பா.
உனக்கும் எனக்கும் இருக்கும் வழக்கு முடியாதா?
அதனால மாடியில இருக்கவங்க அமைதியா கொஞ்சம் இருங்க.
இருண்டு கிடக்கும் மனதில் கிழக்கு விடியாதா?
தேங்காய் உடைக்க வர்றாங்க.
எரியும் உயிரில் கருணை மழையும் பொழியாதா? அழுது தவிக்கும் குரலில் அமுதம் வழியாதா? பூமி நடுங்க வானம் அதிர பாதம் படட்டுமே, சூழும் வினைகள் தேடி முடிக்க சூலம் வரட்டுமே. வழியும் உதிரம் போதாதா? இனியும் துயரம் தீராதா?